அஜயோட அப்பா வந்து வீட்டு வாசப்படி எடுத்து வைக்கிற போது நம்ம விஜய் வந்து சொல்லுவார், ஹலோ சித்தப்பு கொஞ்ச நேரம் நிறுத்து, நீ எங்கே இப்போ உள்ளே என்ட்ரி ஆகுறன்னும் போது, என்ன விஜய் நான் வீட்டுக்குள்ளே போகிறேன்னு, உன் பையனுக்கும் உன் மருமகளுக்கும் மட்டும்தான் வீடு கொடுக்குறேன்னு சொன்னேன், உங்களுக்கு கொடுக்குறேன்னு நான் சொல்லியன்னும் போது, ஐயோ அப்பா கொஞ்சம் கடுகு போட்டாலே அவர் படபடன்னு வெடிக்கிற ஆள், இப்போ நிறைய எண்ணெயை ஊற்றிட்டு நிறைய கடுகு போட்டால் அவர் எப்படி வெடிப்பார், ஐயோயோ அப்பா அந்த ரியாக்ஷன் பார்க்கணுமே விஜயோட சித்தப்பா முகத்தில், ஐயோ அப்பா அள்ளி வீசுதுங்க. அந்த இடத்துல விஜய் என்னை எல்லார் எதிர்க்க நீ அசிங்கப்படுத்துறன்னும் போது, ஏன் சித்தப்பா தாத்தா சொல்லி அந்த கல்யாணத்தை நீங்கள் பண்ணின்னு வந்தீங்களா, அப்போ நீங்கள் எங்களை அசிங்கப்படுத்தலை, இப்போ உங்களை நாங்கள் அசிங்கப்படுத்துகிறோமா, நீங்கள் வீட்டுக்குள்ளே ஏறாதீங்க, வெளியே கிளம்பணும், ஏ கலா நான் இல்லாத இடத்துல நீ இருக்கக்கூடாது, கிளம்பு என் கூடன்னும் போது அந்த இடத்துல வந்து அப்பாவா பொண்ணானும் போது பொண்டாட்டிக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்கணும். அதால் நம்ம அஜயோட அம்மாவும் அப்படியே கூடவே போயிடுறாங்கங்க. அப்பா சரியான பல்புங்க நம்ம விஜயோட சித்தப்பாக்கு. நான் ரொம்ப ஹாப்பி, நீங்கள் ஹாப்பியாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.